பெரும்பாலான பெண்கள் விஸ்பர், ஸ்டேஃப்ரீ உள்ளிட்ட கார்ப்பரேட் நிறுவன நாப்கின் வகைகளை பயன்படுத்தியதால் இறந்திருக்காங்க. என்னங்க அதிர்ச்சியா இருக்குதா? அதிர்ச்சியா இருந்தாலும் அதுதான் உண்மை. அதிகப்படியான வேதிப்பொருட்கள் கலப்பதால் தான் ஒற்றை நாப்கின் பேடை ஒரு நாள் முழுவதும் பயன்படுத்த முடிகின்றது. திரவ நிலையில் உள்ள இரத்தத்தை அந்த வேதிப்பொருட்கள் ஜெல் போன்ற கடின கூழ்ம நிலைக்கு மாற்றுகின்றது. இதனால் சிறுநீரக பை மற்றும் கர்ப்பப்பைகளில் கேன்சர் எனும் புற்றுநோய் வருகின்றது. எனவே இலவம் பஞ்சு, காட்டன் துணிகள் உள்ளிட்ட இயற்கையான முறையில் உருவாகின்ற பொருட்களை பயன்படுத்துங்கள். அப்படியே மேலே குறிப்பிட்டுள்ள செயற்கையான வேதிப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் பொருட்களை பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டால் 2 அல்லது 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாற்றிவிடுங்கள். நாள் முழுவதும் பயன்படுத்துவதால் இரத்தம் பச்சை நிறமாக மாறி வியாதிகளை உண்டு பண்ணும். பூஞ்சைகள், அதாவது பங்கல்ஸ்கள் உருவாகி கேன்சர் வர காரணமாகின்றது. தயவு செய்து இதை கூச்சப்படாமல் மற்றவர்களுக்கும் ஆண் பெண் என்று அனைவருக்கும் பரப்பி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். மேலும் நம் அன்னை, தங்கை, மனைவி, மகள், தோழி என அனைவரும் பெண்தான். இதில் தவறு என்று நினைக்கவோ கூச்சப்படவோ ஒன்றுமே இல்லை. பெரும்பாலானோர் இது போன்ற விழிப்புணர்வு செய்திகளை பகிருங்கள். முகநூல் பக்கங்களில் உடனே பகிர்ந்து விடுவார்கள், பாராட்டுக்குரியது. பிறகு சும்மா இருந்து விடுவார்கள். தங்கள் குடும்பங்களிடம் உறவினர்களிடம் பகிர்வது இல்லை. எல்லோருக்கும் நல்லவை அனைத்தையும் தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.